ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் சம்பந்தமான ஒரு தகவல் ஒன்று பரவிக்கிட்டு இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வரக்கூடிய இந்த எயித்து பே கமிஷனோட நன்மைகள் எதுவும் ஓய்வூதியதாரர்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் பரவிட்டு இருக்குது. இதை பற்றின முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற லேட்டஸ்ட்டான அப்டேட் எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். ஓய்வூதியதாரர்கள் சம்பந்தமான இந்த குழப்பமான தகவல் எதை சம்மந்தப்பட்டு பரப்பப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிசிஎஸ் விதிகளில் இருக்கிற விதி எண் முப்பத்தேழில் ஒரு திருத்தத்தை இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை சார்பாக தான் இந்த திருத்தம் அப்படிங்கிறது கொண்டு வந்த கொண்டு வரப்பட்டிருக்கு. அதாவது விதி எண் முப்பத்தேழு இருபத்தொம்போது சியில் தான் இந்த திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் தான் மத்திய அரசு ஊழியர்களுக்கு வரக்கூடிய இந்த எயித்து பே கமிஷனில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த பலனும் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு போலியான தகவல் பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த பொய்யான தகவல் ஓய்வூதியதாரர்கள் யாரும் நம்ப வேண்டாம். ஏன்னா திருத்தப்பட்ட விதி முப்பத்தேழில் என்ன கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பற்றின தகவல் ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருந்தோம். அதாவது திருத்தப்பட்ட அந்த விதிச்சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசு அல்லது பொதுத்துறை ஊழியர், அதாவது அவங்களோட வேலை நேரத்தில் அலட்சியமாக இருந்தாலோ இல்லை அவங்களோட நடத்தையால் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு உங்கள் வேலை பார்க்குற இடத்துலேருந்து விலக்கி வைக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அவங்களோட சேவை காலத்துக்காக கிடைக்கக்கூடிய ஓய்வூதியம் மற்றும் பிற சலுகைகள் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த விதியோட திருத்தப்பட்ட சட்டம். இந்த திருத்தப்பட்ட விதி சட்டத்தை பார்த்துட்டு தான் சம் ஒரு சில சமூக ஊடகங்களில் இனிமேல் ஓய்வூதியதாரர்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான தகவலை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த திருத்தப்பட்ட சட்டத்தில் அவங்க சொல்கிற ஒரே விஷயம், அதாவது நீங்கள் பணியின் போது ஏதாவது தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டு அதனால உங்களுக்கு வேலை இழப்பு ஏற்பட்டதுன்னா அதுக்காக தான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஓய்வூதியம் மற்றும் பிற சலுகைகள் கிடைக்காம போகும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விதி சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான இந்த திருத்தப்பட்ட நிதி சட்டத்தை பயன்படுத்தி தான் இந்த தகவல் போலியாக பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் எந்த ஒரு உண்மையான தகவலும் இல்லை அப்படிங்கிறத கவர்மெண்ட் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அரசு ஊழியர்கள் சம்மந்தமாக பரப்பப்படுற போலியான தகவலை யாரும் நம்ப வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்து நினச்சிங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.